எங்கள் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாருடைய முன்ஜாமீன் மனு மதுரையில் வருகிற பொழுது நாங்கள் என்ன வாதம் எடுத்து வைத்தோம் என்று சொன்னால், இது போன்ற சம்பவங்களில் காவல் அதிகாரிகள், investigation officer, station house officer பொதுவாக 174ல் தான் வந்து வழக்கை பதிவு செய்வாங்க. சந்தேகத்திற்கு இடமான சம்பவம், மரணம் அப்படின்னு தான் பதிவாங்க. ஆனால் இந்த வழக்கில், எங்களுடைய வழக்கில் என்ன பண்ணாங்கன்னா, எடுத்த உடனேயே மரணம் விளைவிக்கும் குற்றம் இவர்கள் செய்ததாக கூறி 4 பேர்களை எஃப்ஐஆர்லேயே கொண்டு வர்றாங்க. எஃப்ஐஆரில் எடுத்தோலேயே இதே மாதிரி நிகழ்வுகள்லாம் பண்ணவே மாட்டாங்க. எடுத்த உடனே எங்கள் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச்செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகன், பவன்ராஜ், இவங்களெல்லாம் எடுத்தோலேயே வந்து நீங்கள் எஃப்ஐஆரில் காமிச்சாங்க. அப்போ காமிக்கும் போது உயர்நீதிமன்றத்தினுடைய வாதத்தில் சொல்கிறோம் நாங்கள், ஒரு வழக்கை எப்படி பதிவு செய்யணும், எடுத்தோட எப்படி பதிவு செஞ்சு இருக்கணுங்கிறது தான் சொன்னமே தவிர இது நாங்கள் விபத்துலாம் சொல்லலை. எங்களுடைய இந்த சதி வலைங்கிறது இருக்குது.